சோவியத் படைகள் வெளியேறிய பின் ஆப்கானிஸ்தானில் உள்நாட்டு போர் தொடங்கியது. அப்போதுதான் தாலிபான்களை உருவாக்கியது pakistan. 1996ஆம் ஆண்டு முதன் முதலாக ஆப்கானில் thaliban ஆட்சி ஏற்பட்டது. சவுதி அரேபியா மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடன் இணைந்து pakistan thaliban ஆட்சியை அங்கீகரித்தது. மேலும் தாலிபான்களுக்கு குறிப்பிடத்தக்க வகையில் நிதியையும் இராணுவ தளவாடங்களையும் pakistan வழங்கியது. 2001ஆம் ஆண்டு வரை தாலிபானுடன் pakistan நல்ல உறவை கொண்டிருந்தது. ஆனால் 9/11 அமெரிக்க இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பின் நிலைமை தலைகீழாக மாறியது. 9/11 தாக்குதலுக்கு america தாலிபான்களை பழிவாங்க தொடங்கியது. அந்நேரத்தில் pakistan தாலிபான்களை முற்றிலுமாக கைகழுவிவிட்டு அமெரிக்காவை ஆதரித்தது. 2007ஆம் ஆண்டில் pakistan செய்த நம்பிக்கை துரோகத்துக்கு பழிவாங்க தாலிபான்கள் முடிவெடுத்தனர். அதற்காக 13 தீவிரவாத குழுக்களை ஒருங்கிணைத்து தெஹ்ரிக் இ thaliban pakistan, அதாவது TTP என்ற அமைப்பு உருவாக்கப்பட்டது. இது pakistan thaliban என்று அழைக்கப்படுகிறது. இது பாகிஸ்தானில் ஷரியாவை அடிப்படையாக கொண்ட ஒரு தீவிர இஸ்லாமிய ஆட்சியை நிறுவுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. pakistan ஆப்கானிஸ்தான் எல்லையில் TTP அமைப்பு குறிப்பிடத்தக்க செல்வாக்கை கொண்டுள்ளது. அப்போதில் இருந்து pakistan thaliban pakistan ராணுவத்துடன் தொடர்ந்து தீவிர போரில் ஈடுபட்டு வருகிறது. குறிப்பாக 2017ஆம் ஆண்டில் துரான் எல்லைக்கோட்டில் pakistan வேலியமைக்க தொடங்கியது. இது மீண்டும் தாலிபான்களை கோபப்படுத்தியது. இந்த சூழலில் 2021 அமெரிக்க படைகள் விலகிய பின் ஆப்கானிஸ்தானை தாலிபான்கள் கைப்பற்றினார்கள். உடனே அந்நாட்டுடனான எல்லையை pakistan மூடியது. அதே நேரத்தில் pakistan தாலிபான்களும் வலுப்பெறுவது குறித்து பாகிஸ்தானின் அன்றைய உள்துறை அமைச்சர் ஷேக் ரஷீத் கவலை தெரிவித்திருந்தார். ISIயால் வளர்க்கப்பட்டதால் தாலிபான்கள் பாகிஸ்தானுக்கு நட்பாக இருப்பார்கள் என்று pakistan நினைத்தது. ஆனால் பாகிஸ்தானின் நம்பிக்கை ஆப்கானிஸ்தானில் thaliban ஆட்சியின் ஓராண்டு முடிவதற்குள் நீர்த்து போனது. pakistan தாலிபான்களின் தீவிரவாத தாக்குதல் நாளுக்கு நாள் அதிகமானது. 2023ஆம் ஆண்டு மட்டும் 500 ராணுவ வீரர்கள் உட்பட 1500க்கும் அதிகமானோர் pakistan தாலிபான்களால் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த ஆண்டில் மட்டும் pakistan தாலிபான்கள் 1758 தாக்குதல்களை பாகிஸ்தானில் நடத்தியுள்ளனர். இதில் பாகிஸ்தானின் உயரடுக்கு SSG கமாண்டோக்கள் உட்பட 1441 ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர்.
முன்னதாக pakistan இன் ஆதரவுடன் செயல்பட்ட ஹக்கானி நெட்வொர்க்கும் pakistan உக்கு எதிராக திரும்பியுள்ளது. கலில் அக்கானி கொல்லப்பட்டதில் pakistan ராணுவத்தின் தொடர்பு இருப்பதாக thalibanகள் நினைக்கின்றனர். இந்த சூழலில் pakistan thaliban இலக்குகள் மீது pakistan விமானப்படை வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதற்கு பதிலடியாக ஆப்கான் தாக்குதல்களை தீவிரப்படுத்தியது. கைபர் பக்துன்குவாவின் பஜூர் மாவட்டத்தில் உள்ள சலர்சாய் பகுதியில் இருக்கும் pakistan ராணுவ தளங்களை thalibanகள் கைப்பற்றினர். pakistan படைகள் thaliban படைகளிடம் அடுத்தடுத்து சரணடைந்து வருகிறது. இந்த முறை thaliban அரசு சர்வதேச நாடுகளின் ஒத்துழைப்போடு நாட்டின் பொருளாதாரத்தை மீட்கவும் ஆப்கான் மக்களின் நம்பிக்கையை பெறவும் முயற்சி மேற்கொண்டு வருகிறார்கள். அதனால் pakistan உக்கு எதிராக செயல்படுகிறார்கள். thaliban அரசு எல்லைக்கோட்டு பிரச்சனையில் கடினமான நிலை எடுக்கும் என்று கருதப்படுகிறது. இது pakistan இன் உள்நாட்டு பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தலாகும். இதனாலேயே thalibanகளுக்கும் pakistan உக்கும் இடையே போர் சூழல் உருவாகியுள்ளது.